எடப்பாடி பழனிசாமி எத்தனை மணி நேரம் பேசுறாரு? ரெண்டு மணி நேரம் பேசுறாரு. அவரு நீங்க மூணு மணி நேரம் கொடுக்கலாம். ஏன்னா ரெண்டு மணி நேரம் அவர் பேசவே போறாரு. எடப்பாடி பழனிசாமி பேசுற வார்த்தையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு விஜய் பேசியிருக்கணும் வெளியில வந்து. முதல்ல ஒரு அரசியல் தலைவன்னா முதல்ல பிரஸ் மீட் பண்ண தைரியம் இருக்கணும், மக்களை மீட் பண்ண தைரியம் இருக்கணும். எப்படி நீங்க அஜித்குமார் வீட்டுக்கு போனீங்க? நான் அதை சும்மா விட மாட்டேன் அப்படி சொல்லிருந்தீங்கன்னா ஒரு நியாயம் இருக்கு. என்ன சார் சிஎம் சார் எங்கிட்ட மோதுங்க, நான் வீட்டுல இருப்பேன் இல்லை ஆபீஸ்ல இருப்பேன், இதெல்லாம் எதுக்கு சொல்றீங்க? இந்த பக்கம் பேசிட்டு இருக்கிறா, இந்த பக்கம் வெறும் உடலோட வெறும் மேல வேறுபாடோட ஒரு தம்பியை தூக்கிட்டு போறாங்க. அதெல்லாம் நீங்க பார்க்கவே இல்லை. அவர் அஞ்சு மணி நேரம் டிராவல் தான் பண்ண போறாரு, அப்படியே பொறுமையா வரப்போறாரு. அவர் பேச போறது மூணு நிமிஷம் என்னத்தையாவது பேசிட்டு போறாரு சார். அவர் அப்புறமா நீங்க அமலப்படுத்திக்கிற வேலையை அப்புறமா நீங்க தனியா வச்சுக்கோங்க. உங்களுக்கு பாலிடிக்ஸ் முக்கியமா, மக்களோட உயிர் முக்கியமா? ஒரு சிஎம் போகணும் சார். இந்திய வரலாற்று நடக்காத சம்பவம் சார் இது. அரசியல் வரலாற்றின் கருப்பு பக்கம், கருப்பு நாள் அந்த நாள். ஏ udhayanidhi பூரா விட்டுருவேன், Seeman பூரா விட்டுருவேன், தளபதி கொடூரமா, விஜய் கூட்டம் வந்து இப்படி வருது, ஐயோ அள்ளுது. இது எல்லாம் திமுக நினைக்குதா? நினைக்குது. திமுக அதை பார்த்து பயப்படுதா? பயப்படுது.
வணக்கம் நண்பர்களே, நம்மோடு ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் இருக்கிறார், பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஃபீலிக்ஸ் ஜெரால்டு கைது அப்படின்றது அதிகாலையில் நடந்த விஷயம் அப்படின்றது நீங்க நேர்காணல் செஞ்சிருக்கீங்க. அந்த நேர்காணல்ல பேசப்பட்ட சம்பவங்கள், ஏன் கைது செய்யப்பட்டார், ஊடகத்தினுடைய அறம் அப்படிங்கிறதெல்லாம் பேசுபொருளாக இருக்கு. உள்ள ஊடகவியலாளரை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த பேட்டியில நான் போய் எடுத்த பேட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வுகள் குறித்து TVK வெர்ஷன்ஸ் குறித்து அவர் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருப்பார். ஆஸ் அ ஹோஸ்டா நான் போய் அதை வந்து அவர்கிட்ட நான் பொதுவாக தான் கொஷின்ஸ் கேட்பேன். அவர் வந்து வீக்லி ஃப்ரீலான்ஸ் மாதிரி நான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். ஒரு ஊடகம் நான் சில கொஷின்ஸ் கேட்டேன், அவருக்கு அதை ஆன்சர் பண்ணாரு. அஃப்கோர்ஸ் அந்த பேட்டிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நான் வந்து ஒரு டெவில்ஸ் அட்வொகேட் தான் பேசியிருப்பேன், ரோலே ப்ளே பண்ணியிருப்பேன். எப்படி இதுக்கெல்லாம் எவிடன்ஸ் எங்கே இருக்குது, இதெல்லாம் எப்படி நீங்கள் இதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்பேன். அதுக்கு அவரோட வெர்ஷன் அவர் பதில் சொல்லுவார். அஃப்கோர்ஸ் ஆனால் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அதற்கான ஒரு விடயம் கிடையாது. அவர் கைது பண்ணதுக்கான பேசிக் ரீசன் வந்து இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ரிப்போர்ட் ஆயிருக்கிறத நான் உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன். Aadhav booked YouTuber held for social media post அப்படிங்கிறதான் தலைப்பே. அதாவது cyber crime wing of Chennai police arrested YouTuber Felix Gerald on Tuesday morning after he uploaded videos and interviews including one with Leo from Savukku Media Limited. A police team arrived at his residence அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவில் அவர் சில விஷயங்களை பகிர்ந்துருக்கிறாரு. அந்த காணொலி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லட்சங்களை பத்து லட்சம் மக்களை மேலே போய் தாண்டி பார்வைகளை சேர்ந்துருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் வந்து அவர் என்ன பேசினாரு, ஏன்னா அவருக்கு ஒரு வெர்ஷன் இருக்குது. அவர் என்ன நினைக்கிறாருன்னா காமன் மேன். இப்போ நீங்க ஈரோடு அந்த கரூர் பகுதியில் போய் கேட்டீங்கன்னா ஒரு ஒரு மக்களும் ஒரு ஒரு கருத்தை சொல்றான். இப்போ விசாரணை ஆணையம் இருக்கிறதுனால நம்ம நம்ம சைமல்டேனியஸா ஒரு பேரல் மீடியா ட்ரையல் நடத்த முடியாது. நான் வந்து ஒரு மக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். அங்க போனீங்கன்னா ஒரு ஒரு மக்கள் ஒரு ஒரு கருத்து சொல்றான். இவரு அஸ் அ ஜேர்னலிஸ்டா அந்த பகுதியில் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு பேசுறாரு. அவங்க சொல்ற கருத்தை இவர் வாங்கி பேசுறாரு. இப்ப நான் பேசுவாங்க நான் அப்படி நான் பேச மாட்டேன்.
நம்ம அவங்க சொல்றதுக்கே எவிடன்ஸ் இருக்கான்னு நான் யோசிப்பேன். அது ரொம்ப ஆதாரபூர்வமா இருக்குதா, ரொம்ப ஆணித்தரமா இருக்கான்னு நான் பார்ப்பேன். அவர் பார்வையில அவர் ஒண்ணு பார்த்திருக்கிறார். அப்கோர்ஸ் இது கைது பண்ணக்கூடிய அளவுக்கான ஒரு குற்றமா, ஒரு பெருங்குற்றமா, ஒரு பெரும் பிழையான்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு கலவரத்தை தூண்டுற மாதிரியோ அப்படிலாம் நான் வந்து இதை நான் கவனிக்கணும்னு நான் நினைக்கல.
இப்ப அதுக்கு முன்னாடி நாள் முதலமைச்சர் ஒரு அறிக்கையை விடுறாரு, அதாவது அவதூறு செய்திகளை பரப்பாதீர்கள்ன்ற மாதிரி ஒரு வீடியோ வெளியிடுறாரு வெளியிடுறாரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் எதெல்லாம் அவதூறுன்ற மாதிரி பாயிண்ட் அவுட் பண்ணி அவர் சொல்றாரு.
வீடியோ வீடியோ வெளியிட்டாரு,
இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, யூடியூபர்ஸும் சரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுமே சரி திமுகவுக்கு ஆதரவாக இருக்கு அப்படின்ற கருத்துக்கள் பலவாறாக முன்வைக்கப்படுது. வெகு சிலர், ஃபியூ பீப்புள்ஸ் ஒன்லி, ஒரு சர்காஸ்டிக், அதாவது என்னன்னா ஒரு அந்த விஷயத்தை எந்த சார்பும் இல்லாமல் அணுகிறதோ அல்லது திமுகவுக்கு எதிராக அணுகிறதோ, இந்த எண்ணிக்கைன்றது ரொம்ப குறைவா இருக்கு.
குறைவுதான்.
அந்த குறைவையும் குறைக்கணும்ன்ற ஒரு நோக்கம் இதுல இருக்கா அப்படின்ற கேள்வி வருது.
அதுவும் அதோடைய அது வந்து அது வந்து ஒரு உள்நோக்கம்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, அவருடைய கருத்துக்கள்ல உங்களுக்கு வந்து மா மாறுபட்ட முரண்பாடான கருத்துக்கள் இருக்கு அப்படின்னா அவருக்கு ஒரு சம்மன் அனுப்புங்க, அவர் மீது வழக்கு தொடுங்க, அவர் எதிர்கொள்ளட்டும். இல்ல இந்த மாதிரி சொல்லியிருக்கிறீங்களே, நீங்க ஒரு ஃபெமிலியரான ஒரு ஜேர்னலிஸ்டா இருக்கிறீங்களே, உங்கள் கருத்துக்களை எங்கள்கிட்ட வந்து பதிவு பண்ணுங்க வாங்க, அவங்களை கூப்பிட்டு போய் விசாரணை பண்ணிருக்கலாம். But arrest, cyber crime police arrest பண்றாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு நடவடிக்கையா தான் நான் பார்க்கிறேன். அது கண்டிப்பாக தவிர்த்திருக்கப்பட வேண்டிய ஒன்றுதான் என் பார்வையில. நான் அதை தான் நான் வந்து பார்ப்பேன். ஏன்னா நமக்கு நீதிமன்ற தீர்ப்புகளே உதாரணமா இருக்கு சகோதரர். ஏன்னா ஏழு ஆண்டுகள் வரை தண்டனை கிடைக்கக்கூடிய வழக்குகளை மட்டும்தான் நீங்க வந்து கைதுன்றத வரைக்கும் நகரலாம்.
கைது
அதற்கு உள்ள இருக்கிறது கைது பண்ண அவசியமே கிடையாது. கூப்பிட்டு விசாரிச்சிருக்கலாம், அவர் எவிடன்ஸ் அவர்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுக்க போறாரு. அப்படி இல்லையா அதுக்கு என்னவோ எதிர்கொள்ள போறாரு, அவ்வளவுதான் விஷயம், அவ்வளவுதானே. இப்ப டக்குன்னு காலையில ஏழு மணிக்கு அவர் வீட்டுக்கு போறது, வீட்டுக்குள்ள போன உடனே அவரை அரெஸ்ட் பண்றது, அவங்களுடைய மனைவியும் பெண் குழந்தை அப்புறம் பசங்க வந்து வெகு நேரம் காத்திருக்க வைக்கிறது, அது வந்து ஒரு மன உளைச்சல் தானே, அது வந்து ஒரு த்ரெட்டு தானே. இது என்ன மாதிரியான விளைவுகளை உருவாக்கும்னு நான் சொல்றேன். யாருமே கருத்துக்களை இப்ப பயப்பட ஆரம்பிப்பாங்க. இப்ப என்னன்னா, அவர் சொன்னது அவதூறா, பொய்யா, புரட்டா, இதுங்கிறது இப்ப யாருக்குமே தெரியல. அவரோட அவர் ஒரு வருஷனை வைக்கிறாரு, அதுக்குள்ள என்ன ஆதாரம்னு தெரியல. அந்த ஆதாரம் என்ன சார் ஆதாரம் பேசிட்டு இருக்கிறீங்கன்னு இப்ப நீங்க பேச வச்சுக்கோங்களேன், உங்களை கூப்பிட்டு நான் கேட்பேன், சார் சொல்லுங்க சார், வாங்க சார் பேசலாம். பட் அரெஸ்ட்ன்றது ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு ஒரு ஆக்டிவிட்டியா என்னுடைய கண்ணோட்டத்துல நான் பாக்குறேன்.
இப்ப அவதூறுனா அதுதானே, ஆதாரம் இல்லாம தன் சார்பு கருத்துக்களை.
தெரியாதுன்ற இப்ப நமக்கு எதுவுமே தெரியாது, எனக்குமே எதுவுமே தெரியாது.
ஆஹ் ஒருவேளை உண்மையா கூட இருக்கலாம்.
இப்போ நீதியரசருடைய ஆணைய தலைமையில ஒரு ஆணையத்தை போட்டாங்க சகோ. இப்ப அவங்க விசாரணை துவங்கி இருக்கிறாங்க. அந்த விசாரணை எப்படி போக போகுது? ஏன்னா பேரலல் மீடியா ட்ரையல் நம்ம நடத்தணும் அப்படின்னா அது பலவிதமான சிக்கல்களை உருவாக்கும். அதை நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா நேற்றுக்கு கூட அரசாங்கம் டிஐபிஆர் சார்பா கொடுத்திருந்த அந்த விளக்கம் கூட ரொம்ப எர்லியரா கொடுத்துருக்குறாங்க. மேபி அவங்க போஸ்ட்போன் பண்ணிருக்கலாம். நீங்க அதை அப்படியே கொண்டு போய் ஜெகதீசன் ஆனால் நம்ம கிட்ட இப்ப கொடுத்துருக்கலாம்.
உங்கள்ட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கோ, என்ன கிளாரிட்டி இருக்கோ அது அவங்கள்ட்ட தான் கொடுக்கணும்.
இப்ப மக்கள் வந்து குழப்பமா இருக்கிறாங்க, மக்களை தலையிட வைக்க வேண்டிய அவசியமே இல்லையே. ஏன் அவ்வளவு தூரம் வேகமா வந்து என்ன பரவணும்னு நினைக்கிறீங்க நீங்க? நீங்க அரசாங்கம் இருக்கிறீங்க, உங்க அமைச்சர்கள் இருக்காங்க, ஸ்பாட்ல மக்கள் இருக்காங்க, இப்ப இவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்னும் போது நீங்க அவ்வளவு தூரம் வேகமா செயல்பட்டு இருக்க வேண்டியது இல்லை. வேக வேகமா ரெடி பண்ணி இருக்கிறாங்க. அப்கோர்ஸ் அதுல நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்தி இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம், அது கூட நம்ம போக தேவையில்ல. அதை கூட இவங்க ஏன் இவ்வளவு சீக்கிரமா பண்ணணும்? நீங்க அதை அருணாச்சல சாமியார்ட்டே கொடுத்துருக்கலாம்.
இல்ல ஏன்னா ஏன்னா கவர்மெண்ட் மேலையும் காவல்துறை மேலையும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளா முன்வைக்கப்படுது. ஏன்னா இன்னைக்கு காலையில செந்தில் பாலாஜி அவர்கள் பேசும்போது கூட தன் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கான தன்னிலை விளக்கமா அவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
ஏங்க எல்லாரும் மேலேயுமே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்ப தவெகவின் தலைவர்
இல்ல, குற்றச்சாட்டுகள் அதிகமாகும் போது அரசுதான் தப்பு செஞ்சதோ அப்படின்ற மக்கள் நம்பக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க.
நீங்க வந்து அப்ப அவங்க சொல்ற அளவுக்கு விக்டிமைஸ் ஆயிருவோம்னு பயப்படுறீங்களா என்ன?
ம்
அரசு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என்ன கேட்டீங்கன்னா முதல்ல என்ன நான் என்ன பாக்குறேன், நேத்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு வீடியோ போடுறாங்க. முப்பத்தி ஆறு மணி நேரம் கழிச்சு அந்த மக்களை பத்தி ஒரு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோல அவர் என்ன சொன்னாரு? நான் தார்மீக பொறுப்பேற்கிறேன், எனக்கு நான் வந்து இது நம்ம பொது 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 மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நானும் கூட கொஞ்சம் சீக்கிரமா வந்திருக்கலாம் அப்படிங்கிற வார்த்தை கூட அவர் வாயிலிருந்து வரல.
இல்லையே, அதுதான் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க இப்பவும்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அவங்க கொடுத்த இடத்துல பேசுனதை தவிர வேற எந்த தப்பையும் நான் பண்ணல. இதுதான் அவரோட statement. Mark this statement actually. இதுதான், இது ஒண்ணுதான் நீங்க பண்ண தப்பா சார்? இது ஒண்ணுதான் நீங்க பண்ண தப்பா? நேரத்துக்கு வராதது தப்பு இல்ல, அங்க இருக்கிற நிர்வாகிகள்கிட்ட ஆஹ் அது தப்பு இல்லையா?
அந்த இடத்துலதான் போய் நான் பேசுவேன்னு சொல்லி அடம் பிடிச்சது
உங்க சைட்ல எவ்வளவோ இன்னொன்னு உங்க கூட்டம் தானங்க இது, உங்களுடைய கூட்டம், உங்களுடைய கட்சி, உங்களுடைய தொண்டன், உங்களை பார்க்க வந்த மக்கள், அந்த கூட்டத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. உங்க கூட்டத்துல நாற்பது பேர் இறந்து போயிருக்கிறான். நீங்க பேசும்போது ஒரு செத்து போயிட்டான். அந்த வீடியோ கட்சி போடுறாங்க டிஏபிஆர்ல. இந்த பக்கம் பேசிட்டு இருக்கிறான், இந்த பக்கம் வெறும் உடலோட வெறும் மேல வேறுபாட்டோட ஒரு தம்பியை தூக்கிட்டு போறாங்க. அதெல்லாம் நீங்க பார்க்கவே இல்லை. ஒரு கூட்டத்துல ஒருத்தன் மரத்து மேல நிக்கிறான், ஒருத்தன் அங்க நிக்கிறான், இங்க நிக்கிறான்னா முதல்ல எல்லாரும் அவனை இறங்கின தான் பேச்சு ஆரம்பிக்கணும் சார். அதுதான் அடிப்படையான ஒரு மாண்பு, தலைவருக்கு இருக்கிற ஒரு அடிப்படையான குணமா இருக்கணும். அவன் பாட்டு உட்காந்துட்டு போய் பேசிட்டு இருப்பீங்களா? அதெல்லாம் ரொம்ப தவறு. அப்ப அவர் மேல நிறைய பிழைகள் இருக்கு. நான் தான் சொல்றேன், முதன்மையான பொறுப்பேற்க வேண்டிய நபர் தவெக தலைவர் விஜய் மற்றும் தவெக. அதன் பிறகு அரசின் மேல நமக்கு நிறைய விமர்சனங்கள் உண்டு. அந்த இடத்த நீங்க கொடுத்துருக்க கூடாது. கூடுதல் பாதுகாப்பை, தண்ணீரையோ, இவங்க தான் வந்து தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க என்ன பண்ண போறாங்க? இவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கா? ஒரு அனுபவமற்ற கட்சி. நாளைக்கு ஒருவேளை இந்த மாதிரி தொடர்ச்சியா அவர் தாமதமா வராருன்னு தெரிஞ்சா அந்த இடத்த முதல்ல நீங்க அவர் பேச அனுமதிச்சிருக்க கூடாது. என்ன கேட்டா அப்படிதான் சொல்லுவேன், அனுமதிக்காம விட்டு அவர் வீட்டுக்கு அனுப்பியிருக்கணும்.
இல்ல, தாமதம்ங்கிறது இங்க என்ன த்ரீ டு டென்ன்றது கொடுத்துருக்கு, அதுக்குள்ளதான் வந்திருக்காரு.
கொடுத்துருக்கவே கூடாது அந்த நேரம். அந்த நேரமே கொடுக்க கூடாது, அந்த நேரம் கொடுக்க கூடாது சார்.
ஏழு
அதுதான் நான் தப்புன்னு சொல்ல வரேன். அந்த நேரம் கொடுக்காதீங்க. எடப்பாடி பழனிசாமி எத்தனை மணி நேரம் பேசுறாரு? ரெண்டு மணி நேரம் பேசுறாரு. அவரு நீங்க மூணு மணி நேரம் கொடுக்கலாம். ஏன்னா ரெண்டு மணி நேரம் அவர் பேசவே போறாரு. எப்படி பேசுறது ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கிறாரு அவரு. இவருக்கு நீங்க ஆறு மணி நேரம் கொடுக்குறீங்களே, அவர் அஞ்சு மணி நேரம் டிராவல் தான் பண்ண போறாரு.
பஸ்ல அப்படியே பொறுமையா வரப்போறாரு. அவர் பேச போறது மூணு நிமிஷம் நான் சொல்லல, அவரே சொல்லிட்டாரு, நான் பேச போறதே மூணு நிமிஷம் அப்படின்னு சொல்றாரு. எக்ஸ்ட்ரீமா நீங்க போனீங்கன்னா ஒரு பத்து வருஷம் அவர் பேசியிருக்கிறாரு இது வரைக்கும். அதுக்கு மேல அவர் பேச போறதே கிடையாது. ஏன்னா கண்டென்ட் அவர்கிட்ட கிடையாது, அவ்வளவுதான் எழுதி கொடுத்துருக்காங்க, அதுதான் அவர் பேச போறாரு. இதுக்கு எதுக்கு நீங்க அஞ்சு நாள் டைம் கொடுக்குறீங்க? டைரக்டா ஸ்பாட்டுக்கு வாங்க, பேசுங்க, போய்கிட்டே இருங்க சார். இது நடக் ஏதாவது என்ன பண்றாங்கன்னா, அவரா நினைக்கிறாரு, அவரா சொல்றாரு, அவரா யோசிக்கிறாருன்னா இதுக்கு முன்னாடி யாரும் பண்ணதே கிடையாதா? MGR பண்ணலையா, JAYALALITHA பண்ணலையா, அண்ணா பண்ணலையா, விஜயகாந்த் பண்ணலையா, யாருமே பண்ணலையா? இந்த இந்த சாக்கே முதல்ல எனக்கு ரொம்ப ஆக்வர்டா இருக்குது. நான் எவ்வளவு பெரிய ஆளு, நான் எப்படி அவ்வளவு சீக்கிரம் வர முடியும்? என்னது இது? பாதிக்கப்பட்டிருக்கான், செத்து போயிருக்கு நாற்பத்தோரு உயிர், ஒன்பது பச்சிலம் குழந்தைகள், ஒன்றரை வயசு குழந்தைய ஒன்றரை வயசு குழந்தைய வந்து அவன் அங்க அதை போட்டு ஃபோல்டு பண்ணி கொடுக்குறான். அதை பார்க்கும்போது நமக்கு நெஞ்செல்லாம் உழுக்குது. உங்க கட்சிக்காரன் ஒருத்தன் கூட போய் நிக்கல. கேட்டா அது ஆயிரத்தெட்டு காரணம் சொல்றீங்க, கட்சி கட்டமைப்பே இல்லை. இவ்வளவு சிக்கல்கள் உங்ககிட்ட இருக்குங்கிறத ஏத்துக்கிட்டாவது நான் அதுக்கு வந்து தார்மீக பொறுப்பு எடுத்துக்கிறேன். நான் மன்னிப்பு முதல்ல ஒரு பொது மன்னிப்பு கேட்கிறேன். எனக்கு இருந்தாலும் இந்த அரசின் மேல பல விதமான விமர்சனங்கள் இருக்கு. இவங்க சரியா எனக்கு வந்து சில எனக்கு வந்து நேரடியா கோஆப்ரேட் பண்ணாம விட்டுட்டாங்க, நான் அதை சும்மா விட மாட்டேன் அப்படி சொன்னீங்கன்னா ஒரு நியாயம் இருக்கு. என்ன சார் சிஎம் சார் எங்கிட்ட மோதுங்க, நான் வீட்டுல இருப்பேன், இல்லை ஆஃபீஸ்ல இருப்பேன், இதெல்லாம் எதுக்கு சொல்றீங்க? ஷூட்டிங்ல கூட நீங்க இருப்பீங்க, யாருக்கு தெரியும்? இதெல்லாம் எதுக்கு? எடப்பாடி பழனிசாமி டீல் பண்ணாரா? எடப்பாடி பழனிசாமி பேசுற வார்த்தையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு விஜய் பேசியிருக்கணும் வெளியில வந்து. முதல்ல ஒரு அரசியல் தலைவன்னா முதல்ல பிரஸ் மீட் பண்ண தைரியம் இருக்கணும், மக்களை மீட் பண்ண தைரியம் இருக்கணும். எப்படி நீங்க அஜித்குமார் வீட்டுக்கு போனீங்க? அஜித்குமார் வீட்டுக்கு போகும்போது ஏன் கூட்டம் வரல? ஐயோ கூட்டம் வந்துடும் ஏன் எப்படி எப்படி வந்தீங்க? சரிங்க, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சார செத்து போனான்ல, அவங்கள பார்க்க எப்படி நீங்க போனீங்க? ஏன் கூட்டம் வரல? தேவையில்லாத பேச்சா இல்லையா? தேவையில்லாத பேச்சா இல்லையா? கள்ளக்குறிச்சிக்கு முதலமைச்சர் போகல, இதுக்கு ஏன் போனாருன்னு கேட்கறத நான் விரும்பல. அதுல அரசியல் செய்யவே கூடாது. போகத்தான் செய்யணும், போகணும் தான் நீங்க திட்டணும். ஒரு சிஎம் போகணும் சார். இந்திய வரலாற்று நடக்காத சம்பவம் சார் இது. அரசியல் வரலாற்றின் கருப்பு பக்கம், கருப்பு நாள் அந்த நாள். பின்ன அதுல கூட போய் பங்கெடுக்கலாம், என்ன சிஎம் அவரு நாமளே கேட்கலாம். அப்போ இந்த விவகாரத்துல நான் பாக்குறது வரைக்கும் அரசு சார்பில் இவ்வளவு தூரம் போட்டு எல்லாரும் நெருக்கடிக்குள்ளாக்க வேண்டிய அவசியமே முதல்ல அரசாங்கத்துக்கு இல்லை.
இதுல அரசுக்கு உள்நோக்கம் இருக்கு. விஜயினுடைய பயணத்துல நிறைய நபர்கள் வர்றாங்க, செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தன்னுடைய வெற்றிக்கான பாதிப்பாக விஜய் இருப்பாரோன்ற ஒரு அச்சத்துல மறைமுகமா ஏதாவது நடக்கட்டும், இனிமேல் விஜய் பரப்புரைக்கு வரக்கூடாது, எந்த ஊருக்கும் போகக்கூடாதுன்ற எண்ணத்துல ஏதோ செய்ய போய் இவ்வளவு பெரிய விளைவுகள் வந்துருச்சுன்ற குற்றச்சாட்டை மறைமுகமா இருக்கிறாங்க. இது நம்ப முடியாம புறந்தள்ளி போறதுக்கான வாய்ப்பும் இல்லையே, இதுல நடந்திருக்குமே அப்படின்ற மாதிரி நம்புறதுக்கான வாய்ப்பு.
இல்ல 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 அதான் நான் சொல்றேன், நீங்க சொல்றதுல நூத்துல எல்லாமே உண்மை. அதுல ஒண்ணு மட்டும் ஒரு பெரிய நம்ம இப்ப உறுதிப்படுத்தவே முடியாத ஒரு தவறான தகவலை நான் பாக்குறேன். நீங்க சொல்றதை பார்த்தீங்கன்னா கூட்டத்தை பார்த்து பயப்படுறாங்க, இருபத்தாறுல என்ன ஆகுமோ, vijay கூட்டம் வந்து இப்படி வருது, ஐயோ அள்ளுது, இது எல்லாம் திமுக நினைக்குதா? நினைக்குது. திமுக அதை பார்த்து பயப்படுதா? பயப்படுது. திமுக என்ன பண்ணுதுன்னு தெரியலையா? தெரியல. அதற்காக இப்படியான ஒரு சம்பவத்தை அவங்க முயற்சி பண்ணிருப்பாங்கன்னு சொல்றதுக்கு we doesn't have any evidence.
இந்த விஷயங்கள்லாம் நடக்குது.
ம்
கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு காலையில எட்டு மணில இருந்து ரசிகர்கள் ரசிகர்களோ தொண்டர்களோ வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
மூணு மணி வரைக்கும் கட்டுக்குள்ளதான் இருந்தது. அதுக்கு மேலதான் என்னால கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியலன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை டேவிட்சன் தேவாசீர்வாதம் சொல்றாரு.
ஆமா,
இப்போ ஒரு ஸ்கொயர் மீட்டர்ல அஞ்சு பேர் நிக்கலாம், இல்லைன்னா அஞ்சு பேர் தான் மேக்சிமம். அதுவே வந்து டென்ஷன். அஞ்சு பேத்துக்கு மேல போகுதுனாலே அது கட்டுப்படுத்த முடியாத கூட்டம். ஏழு பேர் இருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா இருபத்தி ஏழாயிரம் பேர்னு அவரே பதிவு பண்ணிருக்காரு. இந்த விஷயங்கள்லாம் இன்டெலிஜென்ஸ் பியூரோ வந்து ப்ரிடிக்ட் பண்ணணும்ல, ப்ரிகாஷன் அவங்க தானே எடுக்கணும். இப்ப ஆளுங்கட்சியாகவும் சட்டம் ஒழுங்கு கையில வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சராகவும் அவருக்குத்தான பேர் வரும், பொறுப்பு வரும்ன்றது இதை கணிக்க தவறியது யாருடைய தப்பு?
பொறுப்பு இருக்கு, பொறுப்பு இருக்கு.
இந்த இந்த கூட்டத்துல பேசுறதே அவாய்ட் பண்ணிருக்கலாமே.
இன்னும் அது சொல்றேன், அது நான் நான் சொல்
நீங்க சார் இந்த டென்ஷனா இருக்கு, ஏதாவது நடந்தா எதுவும் எங்களால பொறுப்பு கிடையாது, எழுதி கொடுத்து நீங்க போய் பேசுங்கன்ற வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நீதிமன்றத்துல அவங்களே கேட்டிருக்காங்க, அந்த ஸ்டாப் பண்றதுக்கான ரைட்ஸ் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதெல்லாம் ஏன் பண்ணல? அப்ப நடக்கட்டும்னு சொல்லி காவல்துறை நினைச்சுதா?
எக்ஸாக்ட்லி நீங்க சொல்றதை நான் நூறு சதவீதம் ஏத்துக்கிறேன். எங்க நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னா, நான் சொன்ன பாத்தீங்களா, முதன்மையான குற்றவாளியாக முதன்மையான பொறுப்பை ஏற்கக்கூடிய நபராக இருக்கக்கூடிய vijay ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அரசாங்கம் சில மிக முக்கியமான பணிகளை பண்ணியிருக்காங்க. அதான் நீங்க சொன்ன இடம். இவ்வளவு தூரம் கூட்டம் பர்ஸ்ட் ஆகுது, நீங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னு சொல்றீங்க, அவங்க கேட்கல, என் தலைவர் அங்கதான் வந்து பேசணும்னு சொன்னாருன்னா வராதீங்கன்னு தடுத்து நிப்பாட்டி இருக்கணும், இல்ல அந்த அனுமதியை ரத்து பண்ணிருக்கணும். இதற்கு முன்பாக அரியலூர்ல நடந்துச்சா இல்லையா? ரொம்ப இரவு நோக்கி போயிருச்சு. ஒட்டுமொத்த பெரிய அவர் சும்மா டாடா கட்டு போயிட்டாரா இல்லையா, வரவே இல்லை மாதிரி சொல்றாங்க. அது மாதிரி நீங்க பண்ணிருக்க முடியுமே சார். என்ன சொல்றாங்க தெரியுமா? அதை சொன்னோம்னா ஐயா டேவிட்சன் ஐயாவே சொல்லியிருக்கிறாங்க அதுல, இல்ல அவ்வளவு தூரம் ஒரு அவ்வளவு தூரம் ஒரு கூட்டத்தோட ஒரு தலைவர் வராரு, நீங்க எப்படிங்க அதை பண்ணுவீங்க அப்படின்னு அதை கேட்கிறாரு. நான் என்ன சொல்றேன், அதை பண்ணினா என்ன சொல்லுவார் தெரியுமா? அரசாங்கம் எங்களை பேச விடல. எப்படி அரசாங்கம் பண்ண விடல, தடை தடை பண்ணுது.
திமுக எங்களை கூட்டங்களுக்கு போறதை மறைமுகமா தடுக்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன், அந்த தடை செய்கிறார்கள் என்று உங்கள் மீது ஒரு விக்டிமைஸ் கார்டை கூட ரோல் பிளே பண்ணிட்டோம். ஒரு அரசுக்கு தேவை பழி சொல்லா மக்கள் உயிரா? என்னைய கேட்டீங்கன்னா பழி சொல் தானே, சொல்லிட்டு போ, சொல்லிட்டு போ, எனக்கு மக்கள் உயிர் வேணும். நாற்பத்தோரு உயிர் போயிருக்குல்ல, மக்கள் செத்து போயிருக்கான்ல, தடுத்திருந்தீங்கன்னா என்னத்தையாவது பேசிட்டு போறாரு சார். அவர் அப்புறமா நீங்க அமலப்படுத்திக்கிற வேலையை அப்புறமா நீங்க தனியா வச்சுக்கோங்க. உங்களுக்கு பாலிடிக்ஸ் முக்கியமா மக்களோட உயிர் முக்கியமா? அப்ப அங்க அரசாங்கம் என்ன பண்ணிருக்கணும், அந்த இடமும் தப்பான இடமா இருக்குது, வேற இடத்த கேளுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிருக்கணும். லைட் ஹவுஸ் ரவுண்டா நான் கேட்டீங்க, அதுவே ஒரு பிரச்சனைக்குரிய இடம் தான். பக்கத்துல வந்து பெட்ரோல் பங்க் இருக்கு, இந்த பக்கம் வந்து ஆறு இருக்குது, இன்னொரு தாமிரபரணியா தான் மாறி இருக்கும் இந்த கூட்டம் போயிருந்ததுன்னா. அப்ப வேற இடத்த கேளுங்க, முதல்ல நீங்க குறித்த நேரத்துக்கு வரணும். இதெல்லாம் அவங்க கண்டிஷனா போட்டிருக்கணும் சார். இவங்க என்ன பண்றாங்க, லெத்தார்ஜிக் நீங்க சொல்றீங்க பாத்தீங்கன்னா, அது ஒரு வாதம் உண்மை.
தொடர்ச்சியா சொல்றோம், இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, இவங்கெல்லாம் பட்டாதான் திருந்துவான்ற மனநிலைக்கு அவங்க வந்திருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. இப்போ அந்த மனநிலை வந்திருப்பாங்க, நானும் ஒத்துக்கிறேன். காவல்துறையும் மனுஷன்தான். அங்க இருக்கிற யாராதான் நம்ம தமிழக காவல்துறை, அவங்க அங்க இருக்கிற மக்கள், அங்க இருக்கிற மக்களை வந்து பெண்களை வந்து பாத்துக்கிட்டாங்க. ஒரு ஒரு அம்மா தண்ணி கொடுக்குது, ஒரு பையன் ஒருத்தர் விசிறாரு, ஒருத்தர் தெளிக்கிறாரு, ஒருத்தர் எழுப்ப, ஒருத்தர் தூக்கிட்டு போறாரு, எல்லாரும் முடிஞ்சதை பண்ணிக்கிட்டு இருக்கான். பட் ஆனா இந்த கூடுதலா நீங்க போட்டிருக்கலாம்ல, ஐநூறு எட்நூறுவா போட்டிருக்கலாம். நேரத்துக்கு வர்றதை முன்னாடியே வாப்பா, நீ வரலன்னா அவ்வளவுதான் வார்ன் பண்ணியிருக்கணும். இந்த இடத்துல இவ்வளவு இது மேல கூட்டிட்டு வராதப்பா சொல்லியிருக்கணும். காலையில இருந்து பெண்கள் குழந்தைகள் எவனாவது கூட்டிட்டு வந்திருந்தான்னா கோபம் வருது எனக்கு, ஆத்திரம் வருது. குழந்தை கூட்டு வரவங்கலாம் பார்த்தாலே, குழந்தையோட நிக்கிற எவனா இருந்தாலும் அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு கிளம்பு, இங்கிருந்து கிளம்பு, உன் மேல எஃப்ஐஆர் இப்பயே போடுவோம்னு சொல்லி மிரட்டி அனுப்பியிருக்கணும். நிக்காதன்னு சொல்லியிருக்கணும். அவன் என்ன வேணா பேசிட்டு போட்டோம், நாளைக்கு தான் உணர்வான் அவன், நம்ம குழந்தை உயிரை காப்பாத்திருக்காரு போலீஸ்ன்னு.
அருள், நீங்க சொல்றீங்க நாற்பத்தி ஒரு நபர்கள் இறந்திருக்காங்க, குழந்தைகள் இதில் நிறைய பேர் இருக்காங்க. உள்ளபடியே ஊடகவியலாளரும் இன்னும் பொதுமக்கள் பொதுஜன மக்கள்லாம் பார்த்தாங்கன்னா ஏன்டா வந்தீங்கன்ற மாதிரி தான் கேள்வி வருது. ஆனா இறந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கூட விஜய் மேலேயோ தமிழக வெற்றி கழகத்தின் மேலேயோ நிர்வாகிகள் மேலேயோ அணுவளவும் கோபம் இல்லை. முழுக்க முழுக்க தமிழக அரசு காவல்துறைன்னு தான் நிக்கிறாங்க. இது இந்த மனநிலை எப்படி எடுக்கிறதுக்கு?
கிரவுண்ட் லெவல்ல அந்த அந்த பகுதிக்கு அவங்கள பார்க்க வந்தவங்க எல்லாருமே விஜயனுடைய தொண்டர்கள், ரசிகர்கள் தான் அதிகபட்சமா நமக்கு தெரியும். இப்ப விஜயனுடைய ஆதரவாளர்களாக அவங்க இருக்கும்போது விஜய் அவங்க பெருசா விக்டிமைஸ் பண்றதுக்கு நினைக்க மாட்டாங்க. I think so. நீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்றீங்க. ஒரு இரண்டு பேர் ஒரு சில மக்கள் கொஞ்சம் கொந்தளிச்சு பேசுறத நான் வந்து பார்த்தேன். சில காணொலி காட்சிகளை நான் பார்க்கும்போது, நீ போயிட்ட உன் தலைமை எங்கடா அப்படின்னு ஒரு அம்மா கேட்கறாங்க. அந்த மாதிரி சில இடத்துல அந்த ஆற்றாமை, அந்த கோபம்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா நான் என்ன சொல்றேன், அவங்க உங்களை விக்டிமைஸ் பண்றாங்க, விக்டிமைஸ் பண்ணல, அதை நீங்க உங்களுக்கு சஃபஸ்டிகேட்டடா எடுத்துக்க கூடாது. You are in comfort zone, right? உங்களை திட்டமான நீ ரொம்ப அமைதியா இருக்க, உன்னை எப்படியும் அவன் நீங்க நாற்பத்தோரு உயிர் மடிஞ்சிருக்குதுன்னா அவரோட போய் நிக்க வேணாம். இருபது லட்ச ரூபா அறிவிச்சுங்களே, இப்ப எப்படி கொடுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. இதை நான் தெரிஞ்சே பதிவு பண்றேன். பன்னீர் கூப்பிட்றாதீங்க, பன்னீருக்கு மட்டும் கூப்பிட்டு கொடுத்தீங்க அவன் எதுவும் நினைக்க மாட்டான். உங்க அரசியல் என்ன அப்படிங்கிறத நான் திரும்பியும் சொல்றேன் சார். கிரவுண்டுக்கும் இந்த அரசியல் மட்ட உரையாடல்களுக்கும் ஒரு கேப் இருக்கு. அந்த கேப் கூடி சீக்கிரம் ஃபுல்லாக போகுது, அந்த கேப் கூடி சீக்கிரம் அழிஞ்சிரும். இவர் வந்து திரை கவர்ச்சி, திமுக எதிர்ப்பு, கண்மூடித்தனமான திமுக எதிர்ப்பு. நான் திரும்பியும் சொல்றேன், திமுக எதிர்ப்பை வந்து பாயிண்டடா பண்ணணும். அப்படி பண்ணினா எதிர்கட்சியா நீங்க மிளற வாய்ப்புகள் உண்டு. பாயிண்டடா இல்லாம ஒரு கண்மூடித்தனமா நீங்க பண்ணீங்கன்னா அது இங்கதான் போய் முடியும். அது இல்லாத விளைவு தான் அந்த கட்சியுடைய ஒரு நிர்வாகி போடுறாருங்க, ஜென்னு ஜெட் புரட்சி வெடிக்கட்டும், அப்புறம் போடுறாரு, அப்புறம் அவர் டெலிட் பண்றாரு. நேபாள புரட்சிக்கு வித்துட்டது யாருன்னு அவருக்கு தெரியுமா? நேபாள புரட்சிக்கு காரணமான அந்த ஆசிரியர் என்ன வேலை பார்த்தாருன்னு தெரியுமா? அஞ்சு வருஷமா ஆறு வருஷமா அங்க இருக்கிற ஸ்கூல் பசங்கள்லாம் வரலாறு எடுத்து படிச்சு பார்க்க சொல்லுங்க. பள்ளிக்கூடம் போயிட்டு இந்த பேக் அவுத்துட்டு அவர்கிட்ட போய் உட்காருவாங்க. நீங்க சொல்லுங்க வாத்தியாரே அப்படின்னுவாங்க. பயிற்றுவிச்சார், எஜுகேட் பண்ணாரு, பொலிட்டிசைஸ் பண்ணாரு. அது ஒரு இடத்துல புரட்சியா மாறிடுச்சு. இங்க நீங்க பொலிட்டிசைஸ் பண்றது என்ன? ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன் சில மாதங்களுக்கு முன்னாடி, அவர் போட்ட கூட்டத்துல ஒருத்தன் வந்து சட்டையெல்லாம் அவுத்துட்டு ஏ udhayanidhi பூரா விட்டுருவேன், Seeman பூரா விட்டுருவேன், தளபதி கொடூரமா. அந்த வீடியோ நீங்க பாத்தீங்களா? அவன் என்ன வாய வச்சான்னு தெரியல, உண்மையிலேயே கொடூரமா நடந்துகிட்டு இருக்கு. எல்லாம் நமக்கு பார்க்கும் போதே வந்து வலிக்குது சார்.
இல்ல, இப்ப கூட என்னன்னா திமுக தான் உள்ள வேற யாருக்க ஆட்களை விட்டு அந்த செருப்பு வீசுனது, கல் வீசுனது, செருப்பு வீசுனதுக்கான வீடியோ இருக்கு. பட் கற்கள் வீசப்பட்டதா? ஆனா வசை சொற்கள் வர்றத அந்த செருப்பு வீசக்கூடிய வீடியோலயே வருது. ஸோ திமுக இந்த மாதிரி செஞ்சுச்சுன்ற விஷயங்களை சொல்றாங்க. அப்ப இது இவ்வளவு நடந்த பிறகும் தவெகவுடைய இமேஜ் குறையிலையா அப்படின்ற ஒரு கேள்வி. ரெண்டாவது, இந்த சம்பவத்திற்கு பிறகு விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன? இன்னும் அடுத்து வரக்கூடிய ஒரு இரண்டு மாதங்கள், எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதங்கள் அளவுக்கு நிச்சயமா அவர் பிரச்சாரத்துக்கு போக முடியுமா, அதுக்கான அனுமதி கிடைக்குமான்றது கேள்விக்குறிதான். ஏன்னா ஜெகதீசன் ஆணையம், அருணா ஜெகதீசன் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு, அவங்க பரிந்துரையை கொடுக்கணும். இதுவே இன்னும் பிரளயமா போயிட்டு இருக்கு, பல கேள்விகள் இருக்கு. அப்ப அவர் வர முடியாத நிலையில விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன? அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னா பாஜகவோட கூட்டணி அப்படின்ற நகர்வுக்கு விஜய் செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கா?
இது ஒரு அரசியல் ரீதியான ஒரு கேள்வி. நான் இன்னைக்கு தெரிஞ்சு நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு இன்னும் ஒரு நாள் காலக்கெடு எடுக்க வாய்ப்புகள் உண்டு. அவரால் உடனே வந்து நான் எதிர்பார்க்கறத நான் சொல்றேன், எந்நேரம் விஜய் ஸ்பாட்ல இருந்திருக்கணும், கட்சிக்காரங்க முழுக்க ஸ்பாட்ல இருந்திருக்கணும். ஏங்க நீங்க ஒரு கட்சி எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஒரு கட்சியின் தலைவருங்க, அங்க ஒரு அசம்பாவிதம் ஆயிருச்சு, நான் தான் உங்க கட்சியின் தளபதி, அருளு அங்க இருந்து விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு ரெண்டு நாளுக்குள்ள ரிப்போர்ட் எனக்கு அனுப்பு.
இல்ல அவர் சொல்றாரு வேற மாதிரி, இப்போ ஒன்னும் செய்யாமையே கூட்டத்துல ஆள் அனுப்பி இப்படி இந்த மாதிரி சம்பவம் பண்ணிட்டாங்க. ஒருவேளை நான் அந்த ஸ்பாட்டுக்கு போயிருந்தேன் அப்படின்னா நினைச்சு பார்க்க முடியாத விபரீதம் நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியான
என்ன நடந்திருக்கும், என்ன நடந்திருக்கும், என்ன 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 நடந்திருக்கும்னு சொல்லுங்க. வாய் விபரீதம் என்ன நடந்திருக்கும்? இதுதான் இங்கதான் அவர் வந்து தப்பு பண்றாரு. நீங்க வரீங்க, என்ன பண்றவங்க உங்களை? அவர் மத்தவங்க மாதிரி இல்ல இல்ல, அவர் கட்சியின் தலைவர் தானே, மிகப்பெரிய சுப்ரீம் சூப்பர் ஸ்டார் தானே அவரு. அவர் வந்தாருன்னா போலீஸ்காரெல்லாம் இப்படியே பார்த்துட்டு இருப்பாங்களா? வந்து பக்கத்துல நிப்பாங்க, நான் பந்தோபஸ்துக்கு வரேன் சார் வாங்க சார்னு சொல்லுவாங்களே, சொல்லுவாங்க தானே. இப்ப நீங்க உங்களை பாதுகாப்பு கேட்கறீங்களா மக்களை சந்திக்க?
இவரை வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கும் போது இவரை காப்பாத்துறதுக்காக காவல்துறை வந்து அங்க இன்னும் சில சண்டைகள் நடந்து உயிரிழப்பு அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்பு.
எப்படி சார் தாக்குதல்? இல்ல இல்ல இப்போ நான் திரும்பி சொல்றேன், நான் திரு நான் திரும்பி மிகைப்படுத்துறான விஷயம் தான் திரும்பி சொல்றேன்.
இது மிகைப்படுத்தலான விஷயமா?
இப்பதான் நம்ம உரையாடல் செய்யும் போது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துல ஒருத்தர் கூட நம்ம விஜய் எதிர்க்கல சார் அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்படி விஜய் எதிர்க்காத போது விஜய் யார் தாக்குவாங்க? மருத்துவமனைக்குள்ள ஒரு கூட்டு போறீங்க, இல்ல பாதிக்கப்பட்ட குடும்பத்தை போய் காமிக்கிறீங்க, யார் தாக்குவா?
அங்க சுற்றி இருந்தவர்களா தவெக தொண்டர்கள்னா செருப்பு யார் வீசினாங்கன்ற கேள்விக்கு பதில் வரும்போது அவங்க அனுப்பப்பட்ட நபர்கள் வருது.
அந்த மா அந்த கூட்டம் வேற. திரும்பி ஞாபகம் வச்சுக்கோங்க, இரவு நேரம் தாமதம் ஆயிட்டீங்க, காலையில இருந்து இரவு வரைக்கும் கால் கடுக்கு நின்னுகிட்டு இருக்கான். அந்த கூட்டத்துல எவன் செருப்பு எடுத்து வீசுறான், எதுக்கு வீசுறான்னு இன்னைக்கு செந்தில் பாலாஜி என்ன சொல்றாரு, அட்டென்ஷனுக்காக கூட கூட ஒருத்த வீசிருக்கலாம், செத்து போயிட்டான் பேசிட்டே இருக்கையோ கேக்குதா இல்ல தூக்கி வீசிருப்பான். ஏரிய மனித உணர்வுகளை நம்ம வந்து எடை போட முடியாது சார்.
ம்
மனித உயிர் தான் எல்லாத்த விட மேன்மையானது. அப்ப அதுக்காக பண்ணல எதுவுமே நமக்கு தெரியாது. அப்ப நம்ம அதை யோசிக்கணும். திரும்பியும் சொல்றேன், இவர் இங்க வந்து பார்ப்பதற்கு பார்த்தா வந்து ஆயிடும், நான் வந்தேன்னா கூட்டம் வந்துடும். நீங்க இதை போய் காமன் மேன்ட்ட போய் சொல்லுங்க. காமன் மேன் ரோட்ல Spectrum Tamil வந்து மைக் எடுத்துட்டு போவோம் நம்ம. ஒரு காமன் அவர் வந்தா கூட்டம் வந்துடும், அவர் வந்தா இவன் வரான் போங்க வரத்தவில்லைங்க அவரு இப்படிதான் பேசுவான். அனிதா வீட்டுக்கு போனீங்க, கச்சிப்பு கட்டி ஜல்லிக்கட்டுக்கு வந்தீங்க, அஜித்குமார் வீட்டுக்கு போனீங்க, ஆஹ் இப்போ நடுவில் வந்து இங்க ஒரு ப்ரொடெஸ்ட் வேற பண்ணீங்க. இதெல்லாம் பண்ணக்கூடிய விஜய் கள்ளக்குறிச்சிக்கு வந்தீங்க, இதெல்லாம் செய்யக்கூடிய விஜய்க்கு இதை ஏன் பண்ண முடியாது? இங்க சதி பண்ணிடுவாங்க, இவங்க வந்துருவாங்க, இவங்க ஹாஸ்பிட்டல் டேக் ஓவர் பண்ணிட்டாங்கன்னா நீ போய் பண்ணிருக்கணும்யா. நிறைய பேர் சொல்றாங்க செந்தில் பாலாஜி போய் டேக் ஓவர் பண்ணாங்க. செந்தில் பாலாஜிக்கு முன்பாகவே முன்னாள் அதி முன்னாள் அமைச்சர் அதிமுகவுடைய எம் ஆர் விஜயபாஸ்கர் அங்க போயிட்டாரு. செந்தில் பாலாஜிக்கு முன்னாடியே போயிட்டார் சார் அவரு. யாராவது பதிவு பண்ணீங்களா? அப்ப அவர் டேக் ஓவர் பண்ணிட்டாரா? லோக்கல்ல இருக்கிற ஒரு கட்சியினுடைய ஒரு முக்கியமான பிரதிநிதி அங்க போகணும். போகலனா தான் தப்பு. எம் ஆர் விஜயபாஸ்கர் எனக்கு என்னன்னு இருந்திருக்கணுமா? லோக்கல்ல இருக்கிறோம், நம்ம தான் அடுத்த கேண்டிடேட்டா நிக்க போறோம், மக்கள் நமக்கு ஓட்டு போட்டு பிரதிநிதி ஆக்கியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அமைச்சரா இருந்திருக்கிறோம், நம்ம மக்களை போய் பார்க்கணும்னு வரணும். கட்சியெல்லாம் கொள்கையெல்லாம் ஒரு ஓரமா வச்சுட்டு மக்களை சந்திக்கிறவங்க தாங்க முதல்ல அரசியல்வாதி.
முதலமைச்சர் வந்து அவதூறு பரப்பாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா குருமூர்த்தியை சந்திக்கிறார் விஜய், சந்தித்தார் விஜய் அப்படின்ற மாதிரி வந்தது.
அதெல்லாம் அவதூறு, அவதூறு பொய்
அதுக்கு அவரே குருமூர்த்தியே வந்து எக்ஸ் வலைதளத்துல இதெல்லாம் பொய்யப்பான்ற மாதிரி சொல்றாரு.
போட்டாரு.
இப்போ அவதூறுகள் திமுக சார்பாக வந்தால்தான் அவதூறுகள் இல்லை, திமுக எதிர்ப்பாக வந்தால் அவதூறுகள்ன்ற மாதிரியான கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. இது நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
அந்த ஒரு பாகுபாடு வந்து அரசாங்கத்துக்கு, குறிப்பாக அரசு துறைக்குள்ள இருக்கக்கூடிய பல அமைப்புகளுக்கு ரொம்பவே கூர்மையா இருக்குதுங்க. திமுக அரசை ஆதரிப்பவர்கள் கூறக்கூடிய ஃபேக் நரேட்டிவ்ஸை வந்து இவங்க வந்து அப்படியே கடந்து போறாங்க, அப்படியே கடந்து போறாங்க. அவங்க பல பேர் தவறான தகவல்கள் கொடுத்துருக்குறாங்க, அதெல்லாம் இவங்க பெருசுப்படுத்தவே மாட்டாங்க. எதிராளிகள் எப்ப சிக்குவான்னு வலைய வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. இதான் மேட்ரு. ரொம்ப சிம்பிள்ங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
ஃபேக்ட் செக் யூனிட்டே இருக்கு.
அது ஃபேக்ட் செக் யூனிட்னு நீங்க சொல்றீங்க, அவங்க வந்து செக் பண்ணிட்டு இருக்கிறது வேற. ஓகே ஃபைன், அவங்க அரசாங்கத்தை டிஃபெண்ட் பண்றதுக்கான ஒரு டீம் அவங்க, அது வந்து அவங்க அமைப்பு ரீதியா வச்சு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அதை பண்ணிட்டு போட்டோம். ஆனா என்ன பண்றீங்க, யாரை பண்றீங்கிறதான மேட்ரு. இப்போ ஊடகத்துல யாராவது ஒருத்தர் ஏதோ ஒருத்தர் எழுதிட்டான் பேசிட்டான்னா உடனே அரெஸ்ட், உடனே கைது. ஹெச் ராஜான்னு ஒருத்தர், ஹெச் ராஜா பாஜகவினுடைய முன்னாள் தேசிய செயலாளரோ ஏதோ சொல்லுவாங்க, இந்த அரசு தாலிபான் அரசுன்னு திருப்பரங்குன்ற மலைய விவகாரத்துல பேசினார். அவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? ஏன் அவர் கைது பண்ணல? ஏன் சார் கைது பண்ணல? இதை கேட்டா அதுக்காக கைது பண்ண முடியுமா? கைது பண்ணா அவர் பிறல் ஆடுவாரு. எப்படி எச் ராஜா கைது பண்ணா பிறல் ஆடுவாரு, ஒரு சின்ன பையன் நாலு பேர் ட்விட்டர்ல ஃபேஸ்புக்ல போனா உடனே கைது பண்ணிடுவீங்க, உடனே அவனை அரெஸ்ட் பண்ணிடுவீங்க. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு சாரை கூட அரெஸ்ட் பண்ணதுங்கிறது ஒரு அதீதமான நடவடிக்கையா நான் பாக்குறேன். அவருடைய கருத்துக்கள்ல இப்ப நான் அன்னைக்கு உட்காந்தல, எனக்கு நானே அவர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், sir I have difference of opinion with யூன்னு. ஓகே it's okay fine அப்படி தான் சொன்னாரு. அதன் பிறகு அவருடைய கான்சிக்வன்சஸ் அவர் தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும்.
ம்
நான் பேசிட்டே தான் வந்தேன். அவர் சொன்னார் இல்ல அதெல்லாம் நத்திங் நத்திங் ஹேப்பன் தான் சொன்னாரு. இப்பயும் அவர் வந்து அவர் உடல்நிலை வேற சரியில்லாம இருந்திருக்குது. அவங்க ஓன் பெயிலே விட்டுட்டாங்க. விசாரிச்சிருப்பாங்க, இதெல்லாம் என்கிட்ட சொன்னாங்கன்னு வாங்க, இதெல்லாம் காமன் மேனுன்னு சொல்றான், சரிங்க போயிட்டு வாங்க சார்னு இருப்பாங்க. இது என்னன்னா மத்தவங்க டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, அது தப்பு. மத்தவங்க வந்து எதையுமே சொல்லிடக்கூடாதுன்னு நினைக்க கூடாது இல்ல, அது தவறு. அது நான் திரும்பியும் சொல்றேன், இந்த சம்பவங்கள் பேஸ் பண்ணி நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. நீங்க பர்சனலா என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட நான் தவெகவோட தொடர்ச்சியான திமுக அரசுக்கு இருக்கக்கூடிய விமர்சனங்களை நான் அனலைஸ் பண்ணி பேசிட்டு தான் வந்தேன்.
ம்
இதெல்லாம் சரியா பேசியிருக்காரு, இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஆழமா பேசணும், இதை பார்த்து திமுக கொஞ்சம் கிலி ஏற்பட்டு இதெல்லாம் சொல்லிட்டு தான் வந்தேன். இன்னைக்கு நான் விமர்சனம் பண்றேன்னா உடனே திமுகவுக்கு இவரும் ஆதரவா போயிட்டாரு, இவர் திமுக திமுகவினுடைய அரசினுடைய பிழைகளையோ நிர்வாக குறைபாடுகளையோ ஊழல் குற்றச்சாட்டுகளையோ அவங்க ஊழல் செய்த விவகாரங்களையோ யாருமே ஆதரிக்கலையே.
இல்ல, அருள்மொழிவர்மன் திமுகவுக்கு ஆதரவா போயிட்டாருன்ற கருத்துக்கள் வைக்கிறீங்க.
அந்த கருத்து சார் செந்தில் பாலாஜிய செந்தில் பாலாஜி விவகாரத்துல கரூர் கேங்னு ஒரு கேங் இருக்கு அப்படிங்கறத லோக்கல்ல இருக்கிறவங்க மூலமா ஆடியோ ரிலீஸ் பண்ணி அந்த முத முதல்ல இந்த விவகாரத்தை பிரேக் பண்ணது எங்களோட ஃபோர்த் ஸ்டேட் Tamil தான் சார்.
இல்ல, இப்ப ஃபீலிக்ஸ்
நான் தான் சார் பண்ணோம். செந்தில் பாலாஜியினுடைய
இப்ப ஃபீலிக்ஸ் ஜெரால்டு இன்டர்வியூல உங்களுக்கு எதுவும் த்ரெட்டன் வரலையா?
த்ரெட்டன்னா சார், த்ரெட்டன் அந்த மாதிரி எதுவும் எனக்கு வரல. என்ன சொன்னாங்கன்னா, ஓ என்ன இந்த மாதிரி நீங்க பேசியிருக்கீங்கன்னா அது என் கருத்து இல்லைன்னு அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்க, அது வேற. நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, ஐயா செந்தில் பாலாஜி அவர்களை வந்து முழுமையா ஏத்துக்கிட்டது போலையும் அவர் பக்கம் நியாயமே முழுமையாக இருக்கிறது, இவர் பார்த்தீர்களா அப்படின்ற அவருடைய நிர்வாக பிழைகளை யாரும் இல்லைன்னு மறுத்தது. அவர் இன்னைக்கும் ஏன் அமைச்சராகாம இருக்க முடியாது, இருக்கு இருக்கிறாரு. ஒண்ணு ஜெயிலு வேணுமா இல்ல நீ வெளியில வெளியில இருக்குமான்னு கேட்டாங்க, வெளியில இருந்துக்கிறான் ஏன்னு விட்டு விட்டாரு. ஏன் குற்றம் பண்ணி இருக்காரு, அதனாலதானே உங்களை அந்த மாதிரி சொல்றாங்க. விசாரணை போயிட்டு தானே இருக்குது. சி அதுல அவங்க விஞ்ஞானபூர்வமா பல விஷயங்களை பண்ணிருக்கு. ரெண்டாயிரம் பேர் விசாரிக்கணும், சாதாரணமான விஷயம். இதுக்கெல்லாம் உள்ள நாங்க டீப்பா எவ்வளவு டிஸ்கஸ் பண்ணிட்டோம் சார். அதனால என்னமோ இன்னைக்கு வந்து இந்த பிழைகளை சுட்டி காட்டுறதன் மூலமாக ஐயோ பார்த்தீர்களா I stand with விஜய்ன்னு போடுறல, ஒருத்தனாவது I stand with Karur stampede விக்டிம்ஸ்னு போடு.
ம்
பாதிக்கப்பட்டவங்க பக்கம் தானே நிக்கணும். இங்க பாதிக்கப்பட்டது விஜய்? அந்த மாத பாதிக்கப்பட்டவங்க நாற்பத்தோரு பேரா? நாற்பத்தோரு பேரா சார் பாதிக்கப்பட்டிருக்கான். விஜய் பாதிக்கப்படல. ஏன் நானும் தான் பாதிக்கப்பட்டிருக்கேன், நீங்களும் தான் பாதிக்கப்பட்டிருக்கேன். நானும் நாற்பத்தி பேர் செத்து போனதில்ல. ஆக மொத்தம் உயிரை இழந்தவன் தான் பாதிக்கப்பட்டவன். நீ அவன் பக்கம் தான் நிக்கணும். விஜயும் அவன் பக்கம் தான். I stand with Karur stampede விக்டிம்ஸ்னு போடுங்கன்னு சொல்லியிருக்கணும். நீங்க நேத்து சொல்லல. இமேஜ் நீங்க கேட்டீங்க பாத்தீங்களா, அந்த இமேஜ் ஸ்பாயில் ஆகாம பாத்துக்கிறதுக்கான வேலைகளை அதை அவங்களுடைய வியூக வகுப்பாளர்கள் பாக்குறாங்க. ஜான் ஆரோக்கியசாமி அதை பாக்குறாரு. I stand with Vijay போடுங்கடா, இறக்குங்கடா ட்வீட்டை. அப்படி போடக்கூடாது சார். வியூக வகுப்பாளர்னா இப்படி தான் உங்களை வந்து தவறாக வழிநடத்துவாங்க. காமன் மேனுக்கு களத்துல இறங்கி மக்களோட நின்னா மட்டும் தான் அவனை வழி தெரியும். அது தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப கஷ்டம்.
மிக்க நன்றி அருள்மொழிவர்மன்.
நன்றி,
பல்வேறு நேர்மையான கருத்துக்கள். நன்றி.
நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள். நன்றி நேயர்களே.